கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமேன், அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி, முற்பகுதி, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. நம்முடைய தேவன் யாருன்னு சொன்னா கைவிடாத தேவன். யோசுவாவுக்கு சொல்றார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை சொல்றார். நம்முடைய தேவன் கைவிடாத தேவன். அவரை தேடி வந்த குஷ்டரோகிகளை பார்க்கிறோம். குஷ்டரோகிகள் சொன்னாலே அவங்க பாளையத்துக்கு புறம்பாக இருக்கணும், ஊருக்கு ஒதுக்கு புறமாக இருக்கணும். குடும்பத்தால், சொந்த பந்தங்களால், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு இழிவாய் நினைக்கப்பட்ட அப்படிப்பட்ட அந்த குஷ்டரோகிகளை தேவனாகிய கர்த்தர் தேடி வந்த அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. தம்முடைய கையினாலே கூசாமல் அவர்களை தொட்டு சுகமாக்கினார். குஷ்டரோகின்னு சொல்லி அவங்களை புறக்கணிக்கல, புறம்பே தள்ளல, தேடி வந்து அவங்களுக்கு உதவி செய்தார். இன்னும் நிறைய காரியங்களை நம்ம வேதத்தில் பார்க்கலாம். 12 வருடம் பெரும்பாடில் ஸ்திரீ பணத்தை செலவு பண்ணி சுகம் கிடைக்கல. இயேசுவின் வஸ்திரத்தை ஆகில தொட்டால் சுகமாவேன்னு சொல்லி இயேசுவை தேடி வர ஆண்டவர் போகும்போது பெருங்கூட்டம், அந்த கூட்டத்தின் மத்தியில் கூட அவர் ஆண்டவரை விடாமல் போயிட்டு பின்னால் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் 12 வருஷம் இருந்த பெரும்பாடு கஷ்டம் நீங்கி அவள் சுகம் சமாதானம் பெற்றாள். அல்லேலூயா. இப்படி அடுக்கடுக்காக நம்ம சாட்சிகளை இந்த வேதத்தினுடைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, 2025 அவர் கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவரை யாரெல்லாம் நம்பி அவரை சார்ந்து வாழ்கிறார்களோ, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்தின் பிரகாரமாய் வாழ்கிறார்களோ அவர்களை ஒருபோது கைவிடுகிறவர் அல்ல. ஆகவேதான் சொல்றார் சங்கீதக்காரன், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆமேன். ஆகவே அவரை சார்ந்திருப்போம், அவருடைய வசனத்துக்கு நாம கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் உம்மை தேடுபவர்களை கைவிடுகிறதில்லை சொல்லி பார்த்தோம். ஆகவே அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களை கைவிடாதபடி காத்து வருகிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நம்முடைய அடிச்சுவட்டியில் நடக்க உதவி செய்யும். எல்லா துதிக்கான மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.